ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கை மங்களநாத சுவாமி சமேத மங்களேஸ்வரி தாயார் கோவிலில் ஆருத்ரா தரிசனம் விழா கடந்த டிசம்பர் பதினெட்டாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான இன்று காலை மரகத நடராஜரின் திருமேனி மீது பூசப்பட்டிருந்த சந்தன காப்பு களையப்பட்டு நடராஜர் சிலை மீது சந்தனாதி தைலம், கஸ்தூரி தைலம் பூசப்பட்டு இருபத்தி ஏழு வகை மூலிகைகளால் அபிஷேகம் நடைபெற்றது. பச்சை மரகதமேனி திருக்கோலத்தில் அருள் பாலித்த நடராஜரை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்து வருகின்றனர். நாளை அதிகாலை பனிரெண்டு முப்பது மணியளவில் மரகத நடராஜ பெருமானுக்கு ஆருத்ரா அபிஷேகம் நடைபெற்று மீண்டும் சந்தனம் சாத்தப்பட்டு ஆருத்ரா தீபாராதனை நடைபெறும்.
அஞ்சரை அஞ்சரை அடி மரகத நடராஜர், ஒரே கல்லான ஒரே மரகத கல்லான அஞ்சரை அடி நடராஜர் உலகத்துல வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. ம- மரகத சன்ன ம- நடராஜருக்கு தனி சன்னதி ஒண்ணு, சிதம்பரம் ஒண்ணு, அதுக்கடுத்து இங்கே உத்தரகோசமங்கையில தான், வேற எங்கேயுமே கிடையாது. இதுல வந்து மரகத கல்லான அது வந்து உ- அது வந்து உற்சவர். இங்க மூலவரே மர ஒரே கல்லான மரகத கல் அஞ்சரை அடியான மரகத நடராஜர்.
இன்று காலை சரியாக ஏழு மணி நாற்பது நிமிடத்தில் ஸ்ரீ மரகத நடராஜருக்கு சந்தன காப்பு களையப்பட்டு பதினோரு வகையான அபிஷேகங்கள் சிறப்பாக நடைபெற்று இன்று பத்து முப்பது மணி அளவில் மரகத நடராஜர் வருஷத்தில் ஒரு முறை இன்று நமக்கெல்லாம் காட்சியளிக்க தயாராகிவிட்டார். திருனா அழகு, உத்தரம்னா உபதேசம், கோசம்னா ரகசியம், மங்கைனா பார்வதி. திரு உத்தர கோசமங்கை மாணிக்க வாசகர் பாடல் பெற்ற சேத்திரம், மூவாயிரம் ஆண்டு பழமையான சேத்திரம். அவரவர்கள் நினைத்த காரியம் உடனே நிவர்த்தி. தாளம்பூக்கு சாப விமோச்சனம். உலகத்தில் உள்ள சிவாலயத்தில் தாளம்பூ சாத்தி வழிபடக்கூடிய ஒரே ஆலயம் உத்தரகோசமங்கை.